ரீசெண்டாக நம்ம நியூஸ்லேயும் நியூஸ் பேப்பர்லேயும் பார்த்துக்கிட்டு இருக்க சில விஷயங்கள், டிப்ரெஷனை பற்றின விஷயங்கள், நம்ம மனசுக்குள்ளே இது நமக்கும் வந்துருமோ அப்படின்ற பயத்தை அதிகரிச்சிருக்கு. அதனால நம்ம நிறைய பேர் பதட்டமாகவும் இருக்கும். இந்த டிப்ரெஷனை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதுவும் எல்லாருக்கும் வர கோல்டு மாதிரி, ஃபீவர் மாதிரி இன்னொரு சின்ன பிரச்சனை தான். எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி இதுக்கும் க்யூர் இருக்குது, நம்ம ரொம்ப ஒரி பண்ணிக்க வேணாம் அப்படின்றது நமக்கு புரியும். Hello friends, welcome to Psychology in Tamil and Doctor Jithendra. இந்த depression அப்படிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் அதை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட்டுக்க மாட்டோம். ஏன் அதுக்கு அக்கறை கூட செலுத்த மாட்டோம். அதை எப்படி டெவலப் பண்ணிக்கணும்னு கூட யோசிக்க மாட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களை மாதிரி சிலர் மட்டுமே நம்மளுடைய மனவளத்தையும் மனசில் இருக்க பிரச்சனைகளையும் புரிஞ்சிக்கணும், அதை தாண்டி வெளில வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the பாப்புலேஷனுக்கு இது புரியாது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் வரும்பொழுதோ, இல்லாட்டா இந்த மாதிரி என்ன பதட்டம் உண்டாகக்கூடிய விஷயம் செயல்படும் பொழுதோ தான் இதை பற்றின யோசனையும் வரும். இப்போ மெடிக்கலாக இருக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில விஷயங்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது. சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். அதை உடனடியாக அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அதே மாதிரி தான் டிப்ரெஷனும். டிப்ரெஷனை நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஸ்ட்ரெஸ்ஸு, anxiety, டிப்ரெஷனுக்கு உள்ளே இருக்கிற வித்தியாசங்களை புரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்னென்னா உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே இருக்குது. தினசரி வேலைக்கு போகிறோம், நிறைய விஷயங்களை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். டைம் நம்மளை நாலு பக்கத்தில் இழுக்குது, பணம் நம்மளை நாலு பக்கத்தில் இழுக்குது, உறவுகள் நம்மளை நாலு பக்கத்தில் இழுக்குது. இந்த மாதிரி இழுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த எல்லா விஷயத்தையும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற டென்ஷன் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்ம எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு ரொம்ப காமனான விஷயம். இதை மேனேஜ் பண்ணணுன்றது முக்கியம்தான். ஆனால் இது depression அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனால் நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸே நம்ம என்ன சொல்லிடுவோம்னு பார்த்தீங்கன்னா depression சொல்லிடுவோம். அது நம்ம காமனாக யூஸ் பண்ணுற வார்த்தை. ஆனால் அது depression கிடையாது, அது ஸ்ட்ரெஸ். இதே மாதிரி தான் anxiety. ஆங்ஸைட்டின்னா என்னென்னா பதட்டம். பதட்டம் எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆளுமை இருந்தாலும் கூட அதை செஞ்சிட முடியுமா, நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்ற பயம் இருக்கும் இல்லைங்களா? நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், சச்சின் டெண்டுல்கரே ஷோயப் அக்தரை ஃபேஸ் பண்ணும்போது கூட எந்த பால் எப்படி வருமோன்னு யோசிக்க தான் யோசிப்பார். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒவ்வொரு டெலிவரிக்குமே ஒரு பதட்டம் இருந்தே தீரும். ஸோ பதட்டம் அப்படின்றதும் காமன் தான். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, anxiety போன்ற விஷயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதை என்னால் சுத்தமாக மேனேஜே பண்ண முடியல, அது ரொம்ப நாள் நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இதை என்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு நெகட்டிவான ஃபீலிங்ஸை கொடுக்க ஆரம்பிக்குது. என்னால் எதையுமே பேலன்ஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையே இல்லை, நான் வாழறதே வேஸ்ட்டு, இதே மாதிரியே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழணுமா அப்படின்ற எண்ணத்துக்கு அது இழுத்துட்டு போகும்போது தான் அது டிப்ரெஷனுக்குள்ளே போகுது. ஆனால் இந்த depression அப்படிங்கிறதும் எல்லா டிப்ரெஷனும் காமனான depression கிடையாது. இதுக்கு எக்கச்சக்கமான கிளாசிஃபிகேஷன் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் புரியிற விதத்தில் ஒரு 3 கிளாசிஃபிகேஷன் சொல்கிறேன். இது clinical கிளாசிஃபிகேஷன் கிடையாது, இது இப்படி தான் டாக்டர் சொல்லுவாங்கன்றது கிடையாது, உங்களுடைய புரிதலுக்காக சொல்கிறேன். இந்த 3 நான் எப்படி கேட்டகரைஸ் பண்ணுவேன்னா, medical or neurological depression, அப்படின்னா என்னென்னா, இப்போ சில மாத்திரைகளை சாப்பிடுவதாலும், சில உடல் ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதாலும், சில உடலில் ரசாயனங்களில் மாற்றங்கள் ஏற்படுவதாலும், இது எந்த காரணத்தினால வேணால் நடக்கலாம். சில நாள் நம்ம சில உணவுகள் சாப்பிடும்போது அந்த உணவுகளால் கூட நம்மளுடைய மூடு இந்த மாதிரி டீஸ்டபிளைஸ் ஆகலாம். அந்த ரசாயன மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனால் உண்டாகக்கூடிய டிப்ரெஷன்ன்றது ஒன்று இருக்குது. அதுக்கு ஆக்சுவலாக வெளி உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த காரணமுமே தெரியாது. இவர் வாழ்க்கை நல்லா தானே இருக்குது, இவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த இடத்துல வர அந்த டிப்ரெஷனுக்கு காரணம் மெடிக்கல் ரீசன்ஸாக இருக்கும். சில நேரங்களில் நியூரலாஜிக்கல் ரீசன்ஸாக இருக்கும். நியூரலாஜிக்கல்னா என்ன? நரம்பு ரீதியான பிரச்சனைகள். இதற்கு நீங்கள் எவ்வளோ கவுன்சிலிங் கொடுத்தாலும் கவுன்சிலிங் மட்டுமே இதை குணப்படுத்த முடியாது. இதற்கு மெடிக்கேஷன் தேவை. இதுக்கு ஒரு எம்டி முடித்த சைக்காட்ரிஸ்டோட ஹெல்ப் தேவை. ஏன்னா அவங்களால தான் மருந்தை பரிந்துரைக்க முடியும். ஒரு சைக்காலஜிஸ்ட், என்ன மாதிரியான ஒரு சைக்காலஜிஸ்டால் தெரப்பியை மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர மெடிசன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தகுதி கிடையாது. அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். எந்த சைக்காலஜிஸ்ட் உங்களுக்கு மருந்து கொடுத்தாலும் அது கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மெடிக்கல் depression. இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி ரிலேட்டட் depression சொல்லுவோம். ஒன்று, பர்சனாலிட்டியாகவே depression இருக்கிற மனிதர்களும் உள்ளார்கள். அதாவது அவங்களுடைய பர்சனாலிட்டின்றது கான்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு எப்பயுமே ஓரளவுக்கு டிப்ரெஸ்டான ஃபீலிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அவர்களுடைய பர்சனாலிட்டி சார்ந்த விஷயமாகவே இருக்கும். இதற்கும் வந்து ரெண்டு விஷயமுமே ஹெல்ப் தேவைப்படும். ஒரு மெடிக்கல் டாக்டரோட ஹெல்ப்பும் தேவைப்படும், ஒரு சைக்காலஜிஸ்டோடைய ஹெல்ப்பும் தேவைப்படும். ஆனால் இது கொஞ்சம் பர்சிஸ்டண்ட்டாக இருக்கும். பர்சிஸ்டண்ட்டானா காலம் தொடர்ந்து இருக்கும், சின்ன வயசுலேருந்தே இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் வாழ்க்கையை மாற்றி போட்டுருமோ இல்லாட்டா என்ன எனக்கு சூசைடல் தாட்ஸ் வந்துருமோ அப்படிலாம் பயப்பட வேணாம். வரும், ஆனால் அதை ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ஸோ இது பர்சனாலிட்டி ரிலேட்டட். இந்த பர்சனாலிட்டி ரிலேட்டட்லேயே சில பேர் வந்து டிப்ரெஸ்டாலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த anxiety தரக்கூடிய விஷயங்களில் ஒரு முனைப்பு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரே சுச்சுவேஷன் தான் ரெண்டு பேர் எதிர்கொள்கிறாங்க. ஒருத்தருக்கு அது நிறையவே anxiety கொடுக்குது, இன்னொருத்தருக்கு கம்மியான anxiety கொடுக்குது இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, இதில் இருக்க வித்தியாசத்துக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பர்சனாலிட்டிலேயே பதட்டப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிலரோட பர்சனாலிட்டியில் அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு இந்த பதட்டம்லாம் அதிகமாக வரும். இது பர்சனாலிட்டியால் இன்டியூஸ் ஆகிற depression. இது ரெண்டுத்துக்குமே ஒரு கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தேவைங்க. ஒரு கான்ஸ்டன்டான ஹெல்ப் தேவை. கான்ஸ்டன்டான ஹெல்ப்னா என்னங்க, தினம் தினம் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போனோமா அப்படின்னு கிடையாது. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி தோணுதோ அப்பப்பெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன கவுன்சிலிங் செஷன் எடுத்துக்கிட்டோ, இல்லை எம்டி டாக்டர் கொடுக்குற ஒரு சின்ன மெடிக்கேஷன் எடுத்துக்கிட்டோ நம்மளுடைய லைஃப்பை கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the population இந்த இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறது இல்லைங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய சிச்சுவேஷனல் depression அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, கான்ஸ்டண்ட்டாக ஸ்ட்ரெஸ்லேயே இருக்காங்க, கான்ஸ்டண்ட்டாக anxiety லேயே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்காங்க, எப்போ பார்த்தாலுமே வாழ்க்கையில் அவங்க நாலு திசையில் இழுத்துக்கிட்டே இருக்காங்க, வாழ்க்கையில் நிறைய தோத்துக்கிட்டே இருக்காங்க.
அப்போது அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனால் இன்டியூஸ் ஆகிற depression தான் இந்த மூன்றாவது வகையான depression. இன்றைக்கி கிட்டத்தட்ட இதை நான் நேரடியாக அவங்களுடைய கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டாக நான் இருந்ததில்லை, ஆனாலும் நம்ம நியூஸ் பேப்பரில் படிக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இந்த மூன்றாவது கேட்டகரி ஆஃப் depression இருக்கிறதுக்கு தான் நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும், ரொம்ப நாளாக ஆங்ஷியஸாக இருக்கும் அப்படின்னா அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்னு யோசிக்கணும். ஹேண்டில் பண்ணுறதுக்கு சைக்கலாஜிக்கலாகவும் நிறைய நிறைய டிப்ஸ் எடுத்துக்கலாம். அட் the same time வாழ்க்கையை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுக்குன்றதுக்கு ஒரு ஃபிலாசபிக்கலான லெவல்லையும் சரி, வாழ்க்கையை எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த டைம் மேனேஜ் மாதிரியான புக்ஸும் சரி, எப்படி கம்யூனிகேட் பண்ணணுன்றதுக்கு அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன் மாதிரியான விஷயங்களும் சரி, எப்படி 4 பேர்கிட்ட நார்மலாக பேசுறதுன்றதுக்கு இந்த சோஷியல் ஸ்கில்ஸ் மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களில் நம்மளோட ஸ்கில்ஸை நம்ம முன்னேற்றுக்கிறது மூலமாகவும் எப்படி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும்னு கற்றுக்கிறது மூலமாகவும் இந்த டிப்ரெஷன்லேருந்து நம்மளால் வெளில வர முடியும். எதையும் ஹேண்டில் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது எந்த இடத்துக்கு கூப்பிட்டு போய் நம்மளை விட்டுட்டோம்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் கேட்டகரி ஆஃப் மெடிக்கல் depression லெவலுக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுரும். அந்த இடத்துல மாத்திரைகள் கொடுத்தால் மட்டுமே உங்களை ஓரளவுக்காவது ஸ்டெபிலைஸ் பண்ண முடியுன்ற இடத்துக்கு நம்ம வந்துடும். இந்த சுச்சுவேஷனல் டிப்ரெஷனுக்கு நம்ம அவ்வப்போது அட்ரஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நிறைய நேரங்களில் பிரச்சனையை அவாய்ட் பண்ணிட முடியும். இது எல்லா இடத்துலையும் நம்ம கவுன்சிலர் கிட்ட தான் போய் ஆகணுன்ற அவசியம் கூட இல்லை. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே நம்மளை நம்ம வளர்த்துக்கிற சில விஷயங்கள், நம்மளுடைய மூளையை எப்படி சரியாக பயன்படுத்துறதுன்றதுல நமக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய புரிதல்களே இந்த நிறைய விஷயங்களை நம்மளுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, எனக்கு இருக்கிறது நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, anxiety ஆ, இல்லை நான் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன்ன்றது என்னால் ஸ்பாட் பண்ண முடியுமா? ஏன்னா சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகலான்றது ஒரு ஆப்ஷனாக இருந்தாலும் அதுக்கு செலவாகுது, என்னால் இப்போ போக முடியுமான்னு தெரியல, ஆனால் அவசியம்னா போய் தான் ஆகணும். நான் இதை எப்படி ஸ்பாட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் anxiety எல்லா நேரத்துலையும் இருக்குங்க, அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இது பர்சிஸ்டண்ட்டாக ரொம்ப அழுத்தம் தரக்கூடிய விதத்தில் ரொம்ப லாங் பீரியடுக்கு ஒரு 2 மாதமாகவோ 3 மாதமாகவோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் கவனம் கொடுக்க வேண்டிய அவசியம் உண்டு. இரண்டாவது, வாழ்க்கையில் எல்லாருக்கும் பெசிமிசமும் இருக்கும், ஆப்டிமிசமும் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். ஆனால் உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸு பாசிட்டிவ் தாட்ஸை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு, உங்களுக்கு எப்பயுமே நெகட்டிவான சிந்தனைகள் தான் இருக்குது அப்படின்னா அப்போது மேபி நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது உங்களுக்கு இப்போ இமீடியட்டாக ஹெல்ப் தேவைப்படுதுன்றது தான் அவசியம். மூன்றாவது, இது என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் வித்ட்ராவல்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா சொசைட்டியை விட்டு விலக ஆரம்பிக்கிறது. என்ன செஞ்சு என்ன நடக்க போகுது, எவனும் யூஸ்லெஸ், நானும் யூஸ்லெஸ், இந்த உலகமும் யூஸ்லெஸ், நம்ம வாழறது அத்தனையுமே யூஸ்லெஸ்ன்ற ஃபீலிங் வந்து அவங்க ரொம்ப அலூஃபாக குவைட்டாக இருக்க ஆரம்பிப்பாங்க, எதுலேயுமே பங்கேற்றுக்காமல் இருக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் கொஞ்சம் ரொம்ப ஆழத்துக்கு நம்மளை கூப்பிட்டு போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் என்டர் ஆகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இம்மீடியட்டாக நீங்கள் போய் பார்த்துடுறது நல்லது. நான்காவது, சூசைடல் தாட்ஸ். சூசைடல் தாட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக கவுன்சிலர் போய் பார்த்துடுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஆழத்தில் இருக்கீங்க. ஒரு கவுன்சிலரையோ இல்லை ஒரு சைக்காட்ரிஸ்டையோ நீங்கள் இமீடியட்டாக போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களால் அடுத்த டைரக்ஷனை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். முதலே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம டாக்டர்கிட்ட போகும்போதும் சின்ன விஷயங்களுக்கு கொஞ்ச நாள் தள்ளி போட்டு கூட போகலாம். ஒரு சின்ன ஜுரம்னா தள்ளி போட்டு கூட போகலாம். ஆனால் ஒரு பெரிய டிசார்டர், பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா இமீடியட்டாக டாக்டர்கிட்ட ஓடிடுறோம் பார்த்தீங்களா.
அதே மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் நான் சொல்லிட்டாலும் நீங்கள் ரொம்ப பயந்துக்காதீங்க. இது நமக்கு வந்துருமோ, வந்தால் என்ன பண்ணுமோ அப்படிலாம் யோசிச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் வர மாதிரி பிரச்சனை நமக்கும் வரும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம அடுத்த செகண்ட் நினைக்கிறத பற்றி ரொம்ப யோசிச்சு ஒரி பண்ணிக்கிறத விட்டுட்டு வந்தால் பார்த்துக்கலான்ற தைரியத்தோட பாசிட்டிவாக அசர்ட்டிவாக வாழ ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை நம்ம முன்னேற்றிக்கிறோம், நம்மளுடைய மூளைக்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுக்குறோம், புதிய விஷயங்களை கற்றுக்குறோம்னு பாசிட்டிவாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அட் the same time மற்றவங்க தவறு செய்தால் பரவாயில்ல அப்படின்னு விட்டு போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்மளும் இந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகாமையே பாசிட்டிவாக ஜாலியாகவும் இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.